சங்கிகளை எதிர்ப்பது போல் ஆதரிக்கும் விசை நேற்று கோவை வந்தது. நேற்று கோவை வந்தது. சங்கிகளை எதிர்ப்பது போல் ஆதரிக்கும் விசை. இன்று மாலை அந்த விசைகளுக்கு உதை வரப்போகிறது. உதை வரப்போகிறது. தமிழின் ஒன்னாருக்கு உதை விழப்போகிறது. மாறாட்ட இன இழிவை மண்ணில் புதைக்க வந்த போராட்ட நாயகனாம் நம் ஈரோட்டு பாட்டனுக்கு அடைமொழிகள் எத்தனையோ கிடைத்தது. அடைமொழிகள் எத்தனையோ கிடைத்தது. அதில் பெரியார் என்ற பெயர்தான் நிலைத்தது. காரணம், அது பெண்களெல்லாம் சேர்ந்து கொடுத்தது. பிரம்மனின் தலையிலும் தோளிலும் வயிற்றிலும் காலிலும் பேதத்தோடு மனிதர்களை பிறப்பித்தது ஆரிய தந்திரம். இணையிழிவை அழித்து பிறப்பால் எல்லோரும் சமம் என்று ஓங்கி முழங்கியது தந்தை பெரியாரின் செந்திரம். அவர்தான் மாதரை இழிவு செய்த மடமையை கொளுத்தினார். சீர்திருத்த மருந்தை தன் ஊசி சொற்களில் ஏற்றி சமூக உடலுக்குள் செலுத்தினார். வட இந்தியாவில் வனிதையர்களுக்கும் புனித பள்ளிவாசல்களுக்கும் பாதுகாப்பில்லாத பரிதாப நிலை. இடிப்பதற்கும் சிதைப்பதற்கும் ஏராளம் பேர் வருகிறார்கள். பள்ளிவாசல்களையும் வனிதையர்களையும் இடிப்பதற்கும் சிதைப்பதற்கும் ஏராளம் பேர் வருகிறார்கள். கட்டிக்கொள் என்றால் கைகழுவி ஓடிவிடுகிறார்கள். மாநில உரிமைகளை மறுக்கும் மானமற்றவன் யாரென, மாநில உரிமைகளை மறுக்கும் மானமற்றவன் யாரென கிண்டி கிண்டி பார்த்தேன், கிண்டி கிண்டி பார்த்தேன், கடைசியில் கிண்டியில் பார்த்தேன். நாவினில் ஆடிடும் பூந்தமிழே, என் நாடி நரம்பினை மீட்டுகிறாய். பூவினில் தேங்கிடும் தேனெனவே என் புத்தியில் தித்திப்பை ஊட்டுகிறாய். ஆவியில் உன்னை ஒளித்து வைத்தால் நீ ஆன்றோர் அரங்கினில் ஒளிர வைப்பாய். சாவியைப் போல் உன்னை ஆக்கி வைத்தால் நீ சாவை ஜெயிக்கிற வழி திறப்பாய். காற்றிருக்கும் வரை நேசிப்பேன், உன்னை கடல் இருக்கும் வரை காதலிப்பேன். ஊற்றெடுக்கும் தமிழ் உணர்வுகளை எந்த ஊழியையும் தாண்டி ஓங்க வைப்பேன். தமிழே அறிவின் தாய்ப்பாலே, உன் தகுதியை தரணிக்கு உணர்த்திடுவேன். அமிழ்தே உனக்கொரு தீங்கு வந்தால் என் ஆவியை கொடுத்தும் தடுத்திடுவேன் என்ற உணர்வை பகிர்ந்து தொடங்குகின்றேன். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று தேசம் புகழும் கோவையிலே, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று தேசம் புகழும் கோவையிலே, தன்மானமே நம் ஆடை என்று, தன்மானமே நம் ஆடை என்ற தந்தையை நினைக்கிற மேடையிலே, சூரிய கதிரை சொல்லில் இழைக்கும், சூரிய கதிரை சொல்லில் இழைக்கும் சுபவீ ஐயா அன்பினிலே, ஆரிய திமிரை அடியோடு அழிக்கும் ஆற்றல் மறவர்கள் அண்மையிலே, கவியின் சித்தன் கவிதை பித்தன், கவியின் சித்தன் கவிதை பித்தன் கவின்மிகு தலைமையில் பாட்டரங்கம், செவிகளுக்கெல்லாம் சிறகு முளைக்கும், செவிகளுக்கெல்லாம் சிறகு முளைக்கும் செந்தமிழ் தேனின் ஊற்றரங்கம்.
சிலப்பதிகாரம் இளங்கோ அளித்தார், எழில் இளங்கோ வரவேற்பளித்தார். நண்பர் இளமாறனின் தந்தை. சிலப்பதிகாரம் இளங்கோ அளித்தார், எழில் இளங்கோ வரவேற்பளித்தார். இழப்பதிகாரம் இல்லை, இழப்பு அதிகாரம் இல்லை இனி என பொங்கினார் பொன் செல்வ கணபதியார். இங்கே சங்கிகளை எதிர்ப்பது போல் ஆதரிக்கும் விசையை, சங்கிகளை எதிர்ப்பது போல் ஆதரிக்கும் விசை நேற்று கோவை வந்தது. நேற்று கோவை வந்தது. சங்கிகளை எதிர்ப்பது போல் ஆதரிக்கும் விசை. இன்று மாலை அந்த விசைகளுக்கு உதை வரப்போகிறது. உதை வரப்போகிறது. தமிழின் ஒன்னாருக்கு உதை விழப்போகிறது. அவர், நான் சொல்லக்கூடிய உதை இருக்கிறாரே, அவர் ஒற்றை செங்கல்லை எடுத்தார். மதுரையில் ஒரு செங்கல்லை எடுத்தார், சங்கிகள் மீது ஓங்கி அடித்தார். அவர்கள் எய்ம்ஸ் எல்லாம் நொறுங்கி போனது. எய்ம்ஸ் நொறுங்கி போனது. கோவை என்றால் அது கொடியில் சிவந்திருக்கும். இன்றோ கனன்று கருத்து இருக்கிறது. திராவிட இயக்க தமிழர் பேரவையால் அது கனன்று கருத்திருக்கிறது. அதன் இதயத்துள்ளோ சுயமரியாதை கருத்திருக்கிறது. இங்கே வந்துள்ள ஆளுமைகள் எல்லாம் மொத்தமா சொல்லிடுறேன். இங்கே வந்துள்ள ஆளுமைகள் தாமரையை நம்பி தான் மறைய போகும் இலைகளை போன்றவர்கள் அல்லர். தாமரையை நம்பி தான் மறைய போகும் இலைகளை போன்றவர்கள் அல்லர். உதய சூரியன் ஓங்கி உதிக்கின்ற திசை காட்டும் மலையை போன்றவர்கள். கலைஞரின் திருவாரூரில் கருவாகி உருவாகி வந்தவன் என்ற கர்வம் இவனுக்கு என்றார் பொன் செல்வ கணபதி. நான் கலைஞர் பயின்ற பள்ளியில் பயின்றவன். அது திருவாரூரில் கமலாலயத்துக்கு எதிரில் இருக்கின்ற அறிவாலயம். அந்த பள்ளிக்கூடத்துக்கு எதிரில் இருக்க குளத்துக்கு பேர் கமலாலயம். கமலாலயத்திற்கு எதிராக இருக்கின்ற அறிவாலயம். சிறுவயதில் கலைஞருக்கு பள்ளியில் சேர வாய்ப்பு மறுக்கப்பட்ட போது இந்த கமலாலயத்தில் குதித்து இறந்து விடுவேன் என்று மிரட்டித்தான் இடம் பிடித்தார். கமலாலயத்தில் குதிப்பது உயிருக்கு இறுதி என்பதை தன் சிறுவயதிலேயே கண்டுபிடித்த அரசியல் விஞ்ஞானி கலைஞர் அவர்கள். அந்த ஊரிலிருந்து வந்திருக்கின்றேன். தோழர்களே, நம்முடைய கவியரங்க தலைவர் கவிதை பித்தன் நான் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படிக்கும் பொழுது அவரிடம் ஒரு பரிசு வாங்க போயிருந்தேன். புதுக்கோட்டை கொளத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். கூவ நதிகள் குதித்தோடும் இலக்கியத்தில் ஜீவ நதியாய் சிலிர்ப்பவனே என்று எழுதி கையொப்பமிட்டு தந்தார். நான் ஜீவநதியோ இல்லையோ அவர் சொன்னார். அதனால் அந்த பாவ நதிகள் பக்கம் போகாமல் பகுத்தறிவின் பக்கம் ஒதுங்கி இருக்கின்றோம். ஒரு கொளத்தூர் தொகுதி இருக்கிறதே, அந்த கொளத்தூர் இப்போது தளபதியின் தொகுதி. அந்த அடையாளம் இந்த குளத்தூர் இருக்கிறதே கவிதை பித்தன், அது குதித்தவர்களை எல்லாம் மீனாக்கி விடுகின்ற தமிழ் குளத்தூர். அவரில் குதித்தால் மீனாகி விடுவார்கள், பிறகு அவர்கள் பேசுவதெல்லாம் தேனாகிவிடும். ஆளட்டும் பகுத்தறிவு என்று பாட ஆற்றல் மிகு சொல்லாளர் ஜெயந்தா வந்தார். வீழட்டும் ஜாதி என முரசு கொட்டி வீறுமிகு நறுமுகையும் பாடிச் சென்றார். ஆளுவது பகுத்தறிவு, வீழுவது ஜாதி. ஆளுவது பகுத்தறிவு, வீழுவது ஜாதி. இதற்கு அடையாளம் என்னவென்று எண்ணி பார்த்தால் வெல்லுகிற பெண்மை என்னும் விலாசம்தான் அடையாளம். வெல்லுகிற பெண்மை என்னும் விலாசம்தான் அடையாளம். அந்த வெற்றிதனை நான் பாட வந்தேன். மாறாட்ட இன இழிவை மண்ணில் புதைக்க வந்த போராட்ட நாயகனாம். மாறாட்ட இன இழிவை மண்ணில் புதைக்க வந்த போராட்ட நாயகனாம் நம் ஈரோட்டு பாட்டனுக்கு அடைமொழிகள் எத்தனையோ கிடைத்தது. அடைமொழிகள் எத்தனையோ கிடைத்தது. அதில் பெரியார் என்ற பெயர்தான் நிலைத்தது. காரணம், அது பெண்களெல்லாம் சேர்ந்து கொடுத்தது. பெரியார் என்ற அடைமொழி பெண்களெல்லாம் சேர்ந்து கொடுத்தது. எனவே வெல்லட்டும் பெண்கள் என பாட வந்தேன். பெண்களுக்கு எதிரான வெறித்தனங்கள் அனைத்தையுமே சாட வந்தேன். மாதர் தம்மை இழிவு செய்த ஆரியம் என்னும் தீராவிடத்தை, மாதர் தம்மை இழிவு செய்த ஆரியம் என்னும் தீராவிடத்தை எதிர்கொண்டு அழிக்க ஏந்தினோம் இங்கு திராவிடத்தை. பிரம்மனின் தலையிலும் தோளிலும் வயிற்றிலும் காலிலும் பேதத்தோடு மனிதர்களை பிறப்பித்தது ஆரிய தந்திரம். இணையிழிவை அழித்து பிறப்பால் எல்லோரும் சமம் என்று ஓங்கி முழங்கியது தந்தை பெரியாரின் செந்திரம். அவர்தாம் மாதரை இழிவு செய்த மடமையை கொளுத்தினார். சீர்திருத்த மருந்தை தன் ஊசி சொற்களில் ஏற்றி சமூக உடலுக்குள் செலுத்தினார். அவர்தான் மாதரை இழிவு செய்த மடமையை கொளுத்தினார். சீர்திருத்த மருந்தை தன் ஊசி சொற்களில் ஏற்றி சமூக உடலுக்குள் செலுத்தினார். வெல்லட்டும் பெண்கள் என்று ஏன் தலைப்பு?
இதுதான் சுயமரியாதை உணர்வின் பிரதிபலிப்பு. பெண்ணுக்கு ஆன்மா உண்டா என விவாதம் செய்தது வெறியாரியம். பெண்ணுக்கு ஆன்மா உண்டா என விவாதம் செய்தது வெறியாரியம். பெண்ணை இழிவு செய்பவன் தன்னையே இழிவு செய்கிறான் என்பது பெரியாரியம். பெண்ணை இழிவு செய்பவன் தன்னையே இழிவு செய்கிறான் என்பது பெரியாரியம். மண்ணுக்கும் மலைக்கும் நதிக்கும் மொழிக்கும் இங்கே பெண்பால் பெயர் சூட்டல். மண்ணுக்கும் மலைக்கும் நதிக்கும் மொழிக்கும் இங்கே பெண்பால் பெயர் சூட்டல். பெண்ணுக்கு முன்னேற்றம் கூடாதென்று சனாதனத்தின் சதா கத்தி தீட்டல். 8 வயது காஷ்மீர் சிறுமி ஆசிஃபாவை 8 நாட்கள் கோவில் கருவறையில் வைத்து சீரழித்து சிதைத்தவர்களை காப்பாற்ற காஷ்மீரில் பயன்படுத்தப்படுகிறது இந்திய தேசிய கொடி. பாலியல் கொடுமையாளர்களுக்கு ஆதரவாக தேசிய கொடி ஏந்தி ஊர்வலம் போகிறார்கள் ஒன்றியத்தை ஆள்பவர்கள். பகல்காம வெறியவர்க்கும் பகற்காம வெறியர்களும் பகல்காமை வைத்து கதை எழுதும் நரியர்களும் நடத்தி வரும் ராமராஜ்யத்தில், பகல்காமை வைத்து கதை எழுதும் நரியர்களும் நடத்தி வரும் ராமராஜ்யத்தில் மண்ணுக்கு பெருமை சேர்த்த மல்யுத்த வீராங்கனைகள் தங்களுக்கு இழைக்கப்பட்ட பாலியல் வன்கொடுமைகளுக்கு நீதி கேட்டு கதறினார்கள். தங்கள் பட்டங்களையும் பதக்கங்களையும் உதறினார்கள். கிடைக்கவில்லை நீதி, கேட்க இல்லை ஒரு நாதி, உணர வேண்டியது ஒரு சேதி, ஆளுவது மோடி. ஒரு சிறுமியை சீரழித்த ஒரு குடும்பத்தையே கொலை செய்த பாஜக தலைவர் குல்தீப் சிங் செங்காருக்கு அவர் குடும்பத்தினருக்கும் பதவி கொடுத்து கொள்கை பிரகடனம் செய்கிறது ஒன்றியத்தை ஆள்கின்ற ஒன்றாத கட்சி. மானுட பாதியை மாதர் குலத்தை ஈனமாயாக்கிய இழி கொள்கை எது? சனாதனம் என்னும் சதி கொள்கையே அது. இறந்த கணவனின் எரியும் சிதையில் மனைவியை தள்ளி கொளுத்தும் சதியை கொண்டாடுகின்ற கொடுமை இருந்தது. திருமணத்திற்கு மணப்பெண் சம்மதம் தேவையே இல்லை என்னும் திமிர்த்தனம் வாழ்ந்தது. கன்னிகாதானம் என்று தாரை வார்த்து தந்து பண்டம் போல் பெண்ணை ஆக்கி ரெண்டகம் செய்யும் கொடுமை இன்றும் உள்ளது. பிறக்கும் முன் கருக்கொலை, பிறந்தால் சிசுக்கொலை. பிறக்கும் முன் கருக்கொலை, பிறந்தபின் சிசுக்கொலை, பிரியமானவரை மணந்து கொண்டால் ஆணவ கொலை. இப்படி முக்கொலைகளை தாண்டியே பெண்ணினம் மூச்சு விட வேண்டியுள்ளது. வட இந்தியாவில் வனிதையர்களுக்கும் புனித பள்ளிவாசல்களுக்கும் பாதுகாப்பில்லாத பரிதாப நிலை. இடிப்பதற்கும் சிதைப்பதற்கும் ஏராளம் பேர் வருகிறார்கள். பள்ளிவாசல்களையும் வனிதையர்களையும் இடிப்பதற்கும் சிதைப்பதற்கும் ஏராளம் பேர் வருகிறார்கள். கட்டிக்கொள் என்றால் கைகழுவி ஓடிவிடுகிறார்கள். சுயமரியாதை இயக்கம் இங்கே சுடர் வீசி எழுந்திராவிட்டால் வடக்கை போல் தெற்கின் வாழ்வே கெட்டிருக்கும். வெறுப்பு நெருப்பு, வெறுப்பு நெருப்பு நம் வாழ்வை சுட்டிருக்கும். முதல் மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டியை வகுப்புக்குள் நுழையாதே என்று தடுத்தது வகுப்புவாதம்.
வண்டியிலிருந்தே அவர் பாடம் பயின்றார். மண்டிய இருளுக்கு எதிராய் தீயாய் கனன்றார். தேவதாசி முறை தேவை என்று சட்டமன்றத்தில் பேசிய சத்திய மூர்த்திகளை தனது வித்தக கேள்வியால் வெருண்டோட வைத்தார். மூவலூர் ராமாமிர்தம் மூண்டெழும் கனலாய் நின்றார். தேவதாசி கொடுமையை தீக்கிரையாக்கி வென்றார். பயமறியாது பெண்கள் பன்முக வெற்றி காண சுயமரியாதை இயக்கம் சுடரேற்றி வைத்ததன்று. 1400 ஆண்டுகளுக்கு முந்தைய அரேபிய நாட்டில் அறியாமை காலத்தில் பெண்ணடிமை கொடுமைகள் விண்ணலாவ நின்றன. அண்ணல் நபி வருகையால் அவை அத்தனையும் அழிந்தன. அது பதிவு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. பெண் குழந்தையை உயிரோடு புதைப்பதை பெருமையாய் கருதினார்கள் பேதை அரபியர்கள். இரு பெண் மகவை ஈன்று இனிதே வளர்த்தெடுப்போர் என்னுடன் நெருக்கமாய் சுவனத்தில் இருப்பர் என்ற நபிகள் நவின்றபின் பெண் குழந்தை பிறக்கும் வீடுகள் விழா கோலம் பூண்டன. இன்று வரை அங்கு அந்த இனிமை தொடர்கிறது. திருமணத்தின் போது வரதட்சணை கொடுமை. வரனும் தமிழல்ல, தட்சணையும் தமிழல்ல, அதை வாங்குபவன் தன்னையே விற்பவன், அவனும் தமிழன் அல்ல என்று சொல்ல மாட்டேன், மனிதனே இல்லை என்று சொல்வேன். மணமகள் சம்மதம் இல்லை என்றால் திருமணம் கூடாது என்று இஸ்லாம் மணமகளின் உரிமையான மகர் என்னும் மணக்கொடையை திருமண நிபந்தனையாக்கியது. கல்வி கற்பதை கடமையாக்கியது, சொத்துரிமையை உறுதி செய்தது. பிற்போக்கு மார்க்கமாய் பேதமை தேக்கமாய் சனாதனிகளால் தாக்குதலுக்குள்ளாகும் தத்துவத்தை தந்தை பெரியார் என்ற கண்ணாடி வழியே காண்பது நல்லது. இன இழிவு தீர இஸ்லாம் நான் மருந்து என்றார் நம் தந்தை. அதனால் ஆரியர் இஸ்லாமை அதீதமாக செய்கிறார்கள் நிந்தை. பாழுநர்களாக வந்த ஆளுநர்களுக்கு பாடம் கற்பிக்கும் தமிழ்நாடு. தன்மானமே இதன் தனி பீடு. மாநில உரிமைகளை மறுக்கும் மானமற்றவன் யாரென, மாநில உரிமைகளை மறுக்கும் மானமற்றவன் யாரென கிண்டி கிண்டி பார்த்தேன், கிண்டி கிண்டி பார்த்தேன், கடைசியில் கிண்டியில் பார்த்தேன். முடிக்கின்றோம். தனக்கு அநீதி இழைக்கப்பட்ட போது கண்ணகி தேரா மன்னா என பொங்கினாள். தன் மாநிலத்திற்கு இழைக்கப்படும் அநீதி கண்டு கலைஞரின் புதல்வியாம் நம் கனிமொழியும் வடக்கின் இடக்கருக்கும் தமிழச்சியும் அயல்நாடு வாழ் இந்திய பிரதமர், அயல்நாடு வாழ் இந்திய பிரதமரின் அடாவடியை எதிர்த்து தேரா மன்னா, தேராத மன்னா, தமிழ்நாட்டின் உரிமையை தாராத மன்னா என்று நைய புடைக்கிறார்கள். இது நமது பெருமிதம். ஜனநாயகம் காக்க, சமூக நீதி தழைக்க, இனமானம் ஓங்க, சமூக இழிவுகள் நீங்க, வெல்லட்டும் பெண்கள், வெல்லட்டும் பெண்கள், அதை கண்டு விரியட்டும் கண்கள். நன்றி.